நீங்கள் இப்போ தான் ஆரி ஒர்க் கற்றுருக்கீங்களா? எப்படியாவது ஆர்டர் வாங்கணும், எப்படியாவது நம்ம முன்னேறணும் அப்படிங்களா? கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் இப்போ தான் பிகினராக இருந்து இப்போ நிறைய ஆர்டர்ஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அது எப்படிலாம் எடுக்கிறோம், எப்படி பர்ஃபெக்டாக செஞ்சு தரோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். பிகினர் அப்படிங்கிறது தெரியும். இந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 10 இயர்ஸாகவே தெரியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒரு ஒர்க்காக நம்ம பண்ணும்போது எப்படி நம்ம ப்ராப்பராக பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. நம்ம இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொரியர் மூலிமா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ நியர்பை எங்கே இருக்கவங்கனாலும் ஓகே. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து நம்ம கொடுக்கணும். அப்போ தான் வந்து கண்டிப்பாக நம்மள்ட்ட வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு மேலே அவங்க நிறையா ஆரி ப்ளவுஸ் போடுறாங்க, இல்லை ஒரு ப்ளவுஸே போடுறாங்க அப்படின்னா நம்ம போய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்லேயே வாங்கிட்டு வீட்டிலே கூட கொடுக்கலாம். அப்படிங்கும்போது நம்மளுக்கு கஸ்டமர் அதிகமாக வருவாங்க. ரெண்டாவது, அவங்க வந்து இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து 5000 ரூபா டிசைன் எடுத்துகிட்டு கண்டிப்பாக வந்து அதை 2000 ரூபாய்க்கு போட்டு கொடுங்க, 1000 ரூபாய்க்கு போட்டு கொடுங்க அப்படிம்பாங்க. அதில் அந்த டிசைன் வர மாதிரி நம்மளால் எவ்வளோ அதை சுருக்கி எவ்வளோ நல்லா பண்ணித்தர முடியுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணித்தர ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து வளர வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நிறைய பெட்டரான ஐடியாஸ் கிடைக்கும். வாழ்க வளமுடன். நான் வந்து உங்களுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கணும் அப்படிங்கிறத வந்து இது பண்ணிக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரி ஒர்க் மட்டும் இல்லை, மேக்கப், மெஹந்தி, ஆரி ஒர்க், தெரக்கோட்டா, அதுக்கப்புறம் ஃப்ளவர் மேக்கிங், நம்ம வந்து ப்ரைடல் இதுவும் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே நான் உங்களுக்கு வந்து இந்த சேனல் அப்லோட் பண்ணுவேன்.